ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து திருமணம் ஆகாமல் ஏங்கி தவிச்சு கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும், திருமணம் நடந்தாச்சு மன வாழ்க்கையில ஒரே பிரச்சனை, குடும்பத்துல நிம்மதியே இல்லை, சண்டையோட வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும், திருமணம் முடிஞ்சாச்சு இனி குடும்ப வாழ்க்கையே வேண்டாம் நான் டிவோர்ஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற அன்பர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான ஒரு விடை கிடைக்கும். பொதுவாகவே வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது அப்படின்னாலே நீங்கள் இந்த ஜென்மத்தில் இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு முன்னால குலதெய்வ கடனையோ இஷ்ட தெய்வ கடனையோ நீங்க செமந்து பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதான் சத்தியமான உண்மை. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுக்கு எதுக்கு பிரச்சனை வருது? இதை நீங்க முதல்ல தெளிவா ஏத்துக்கணும். சரி, ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிப்படி அல்லது லக்கணப்படி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் திருமண ஸ்தானம். திருமண ஸ்தானத்துல உங்களுக்கு என்ன நட்சத்திரங்கள் இருக்கோ அந்த நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், அது குல தெய்வமா இஷ்ட தெய்வமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போல் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, உங்களுடைய பிறப்பின் கர்மாவை நீங்கள் கழிக்கும் பொழுது குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. திருமணம் வந்து பருவ ஏஜில் அழகா ஈஸியா முடிஞ்சிடும். உங்கள் வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி நகராது. ஒரு ஸ்தானத்துக்கு இப்போ ஒரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிவர்த்தி ஸ்தானம். ஆணுக்கு பெண் நிவர்த்தி, பெண்ணுக்கு ஆண் நிவர்த்தி அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ராசி இலக்கணத்திற்கு நேர் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை இதை உறுதி பண்ணும். அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெல்ல தெளிவா கொடுக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கிறவங்க நீங்க கரெக்டா மன வாழ்க்கையில உங்க குடும்பத்துல பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்னாலே நான் சொல்ற விஷயத்த கரெக்டா நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில வந்து பிரச்சனையோட இருக்கு, நிம்மதி இல்லாம இருக்கு, சண்டை சச்சரவோடு சலசலப்போடு, ஏண்டா இந்த திருமணத்தை முடிச்சோம், பிள்ளைகளுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்லைன்னா தூக்கி போட்டு போயிருவேன் அப்படின்னு நினைக்கிற மாதிரி வாழ்க்கை நடந்திருக்க அன்பர்களுக்கு நீங்கள் எல்லா தெய்வத்தையும் வணங்கி வண வணங்கிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அங்க என்ன செய்யணுமோ அதை செய்ய தவறி இருப்பீங்க. அது குலதெய்வமா இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்துல தெளிவா இருக்கும். சரி, பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் தெளிவா கொடுக்குறேன். இதை நீங்க வீடியோவை முழுமையா பாருங்க, தெளிவா புரியும். சரி, மேசம் ராசி மற்றும் மேசம் லக்கணம். இதுல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உங்களுடைய ராசி லக்கணம் ஒரே அமைப்புல வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துல இருக்க நட்சத்திரங்கள் அப்படியே நீங்க எடுத்துக்கலாம். ராசி ஒன் ராசி வந்து ஒரு ராசியாகவும் வந்து லக்கணம் வேற வருது அப்படின்னாச்சுன்னா ராசிப்படி ஏழாம் இடத்தையும் கணக்கெடுத்து அந்த நட்சத்திரத்தையும் எடுத்துக்குங்க. லக்கணப்படி ஏழாம் இடத்துல வந்து வர நட்சத்திரத்துடைய தெய்வத்தையும் நீங்க எடுத்துக்குங்க. இரண்டையும் பொருத்தி பரிகாரம் பண்ணும் பொழுது வாழ்க்கை ஜெயிக்கும்.
ஆண் பெண் இணைஞ்ச இணைஞ்சாத்தான் அது வாழ்க்கை. ராசி லக்கணம் ரெண்டும் இணைஞ்சாத்தான் உயிர் எல்லாமே அது அதில் இருக்கும். சரி, மேசம் ராசி மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுக்கு வந்து நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் துலாம் ராசி. துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை கனெக்ட் பண்ணி பாருங்க. விசாகா நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். அப்போ உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நட்சத்திரம் அங்கே இருப்பதால் நீங்கள் உங்கள் மன வாழ்க்கையில பிரச்சனை வருது அப்படின்னாலே, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வருதுனாலே நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய, நீங்க எந்த தெய்வத்தை இஷ்டப்பட்டு வழிபாடு செய்றீங்களோ அந்த தெய்வத்திற்கு என்ன கடன் நீங்க வச்சு பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்துல இருக்கும். அந்த கிரகங்கள் குரு பகவான் எங்கே போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது, வழிபாடு செய்யும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை மாறும், பிரச்சனைக்கு நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசி லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியோட நட்சத்திரம், கூடவே இருக்கிற செவ்வாய் பகவான் நட்சத்திரம், அது எட்டாம் அதிபதியோட நட்சத்திரம், கூடவே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். ராகுனா நிழல் கர்மா. என் தாத்தா, அதாவது அப்பா வழியில் உள்ள தாத்தா விட்டுட்டு போன கர்மாவை உங்களுடைய மன வாழ்க்கையில பிரச்சனையை உருவெடுக்கும், பிரச்சனையை உருவாக்கும். அப்ப அதை நிவர்த்தி செய்யணும் அப்படின்னாச்சுன்னா இஷ்ட தெய்வத்திற்கு போய் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். என்ன வழிபாடு செய்யணும் குரு பகவான் முடிவு பண்ணுவார். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் முடி காணிக்கை கொடுப்பதும், சரிங்களா, ஐந்தாம் இடத்தில் இருந்தால் நீங்கள் குலதெய்வம் கோவிலில் போய் வழிபாடு செய்வதும், இப்படி அவரவர் ஜாதகத்துல வந்து தெளிவா இருக்கும். அதை நீங்க பார்த்து கரெக்டா போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அதே சமயத்துல நீங்கள் வந்து திருமணம் ஆகாமல் இருந்தாலும் எளிமையா திருமணம் முடிஞ்சிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணம். உங்களுக்கு நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசி உங்களுக்கு ஏழாம் இடம் நிவர்த்தி ஸ்தானமா வரும். அந்த விருச்சக ராசியில இருக்கக்கூடிய தெய்வங்களை பாருங்க, நட்சத்திரங்களை பாருங்க. ஒண்ணு உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நட்சத்திரம். அதே சமயத்துல அங்கே இருக்கிறது உங்களுடைய ராசி லக்கணப்படி எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பிரச்சனைக்குரிய நட்சத்திரம் அங்கே இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் வந்து உங்களுடைய கர்மாவை கழிக்கணுமா அல்லது குல தெய்வத்துக்கு கர்மாவா கழிக்கணுமா அப்படிங்கிறது உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எங்கே போய் அமர்ந்திருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போலதான் நீங்க பரிகாரங்கள் வழிபாடு முறைகள் எடுக்க முடியும். சரி, குல தெய்வத்திற்கு நீங்கள் போய் சனி பகவான் நட்சத்திரம் உள்ள இருக்குது அப்படின்னாலே சனினாலே கர்மா, காலதேவன் பத்தாம் அதிபதி, கர்ம காரக நட்சத்திரம் உள்ளே இருக்கிறதுனால குல தெய்வத்திற்கு உங்கள் கர்ம கடனை கழிக்க கழிக்க சரி, என்ன க- கர்ம கடன்? முடிக்காணிக்க கொடுக்கிறதா, அது செவ்வாய் பகவான் வீடு கிடா வெட்டி பொங்கல் வைக்கிறதா, நீங்க என்ன செய்யணும்? உங்கள் குழந்தைகளுக்கு மொட்டை மொட்டை போடுறதா, பூமுடி கொடுக்கிறதா, மொட்டை போடுறதா, நீங்கள் மொட்டை போடுறதா, அப்பா வணங்கி விட்டுட்டு வந்த கோவில போய் நீங்க வழிபாடு செய்யறதா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் சுட்டி காட்டுவார். அப்போ குலதெய்வ கர்ம கடனை தான் நீங்க அதிகமா செமந்து பிறந்திருக்கிறீங்க. அங்கே குலதெய்வ குலதெய்வத்திற்குண்டான நட்சத்திரங்களும் இஷ்ட தெய்வத்திற்குண்டான நட்சத்திரமும் உள்ள உட்கார்ந்து இருக்குது. அதே சமயத்துல அந்த இஷ்ட தெய்வமா வரக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்ம கர்மஸ்தானத்துக்கு உண்டான நட்சத்திரம் அங்க இருக்குது. அப்போ குலதெய்வ கர்ம கடனையும் இஷ்ட தெய்வ கர்ம கடனையும் நீங்கள் கழிக்கும் பொழுது, கர்ம கடனா என்ன? ஆறு மாசத்துக்கு ஒருக்காய் குலதெய்வம் கோயில போய் பூமுடி கொடுங்க, பெண்கள் ஆண்களா இருந்தா மொட்டை போடுங்க, அல்லது மறுபடியும் ஆறு மாசம் கழிச்சு இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போய் பூமுடி கொடுத்து மொட்டை போடுங்க. அதே சமயத்துல அந்த கோவில்ல வந்து நீங்கள் கிடா வெட்டணுமா, பொங்கல் வைக்கணுமா, அபிஷேகம் பண்ணணுமா அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் நிலையை பொறுத்து உங்களுக்கு வந்து தெளிவா அந்த அமைப்பு இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். மிதுனம் ராசிக்கு நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து தனுசு ராசி. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசியில வந்து சுக்கிர பகவான் நட்சத்திரம் உள்ளே இருக்கிறதுனால நீங்கள் வந்து பூராட நட்சத்திரம் அங்க இருக்குது. அது உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதி நட்சத்திரம். காலதேவ கணக்குப்படி பாத்தீங்கன்னா அது ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்துக்கு உண்டான நட்சத்திரம். அப்போ மன வாழ்க்கையில பிரச்சனை, குழந்தை இல்லாத தன் தன்மை, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை உருவாக்குது அப்படின்னாலே நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்திற்கு செய்யக்கூடிய கர்ம கடனை, சரி என்ன கர்ம கடன் அப்படிங்கிறது அந்த குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போல். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி, அதாவது திருமணம் ஸ்தானத்திற்கும் கணவன் மற்றும் மனைவி ஸ்தானத்திற்கும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கும் அவரே அதிபதியா வர்றதுனால குலதெய்வம் கோவில்ல போய் நீங்கள் பூமுடி கொடுத்து மொட்டை போட்டு வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்துல குலதெய்வமே தெரியல அப்படின்னாச்சுன்னா காலதேவ கணக்குப்படி தனுசு ராசி ஒன்பதாம் அதிபதி, இஷ்டப்பட்டு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ, அது ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்திற்கு நீங்கள் பூமுடி கொடுக்கிறது கர்ம கடனை கழிக்கும் பொழுது உங்கள் குடும்ப வாழ்க்கை பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடக ராசி கடக லக்கணம். கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சூரிய பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு செவ்வாய் பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு லக்னாதிபதி என்று சொல்லும் நட்சத்திரம். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நட்சத்திரம் அங்க இருக்கிறதுனால அடிக்கடி குலதெய்வம் கோவில்ல போய் நீங்கள் வந்து மொட்டை போடுறது, பூமுடி கொடுக்கறது, இது போன்ற விஷயங்களை செய்ய செய்யத்தான் உங்க வாழ்க்கை மாறும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் ராசிப்படி நேர் ஏழாம் இடம் நிவர்த்தி ராசியாக வருவது மகர ராசி. அது காலதேவ கணக்குப்படியே கர்ம ராசி. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் செவ்வாய் பகவான் அங்கதான் உச்சமாகிறார். அப்போ நீங்கள் வந்து குலதெய்வ கர்ம கடனை சரியாக நிவர்த்தி செய்யும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் மன வாழ்க்கையில இருக்க பிரச்சனை நிவர்த்தி ஆகும்.
அடுத்து செவ்வாய் பகவான் எங்கே போய் அமர்ந்திருக்கிறாரோ, ஏ சாரி சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போலதான் உங்களுக்கு வந்து மன வாழ்க்கையில பிரச்சனையா இல்லையா அப்படிங்கிறது. பூமுடி கொடுக்கறது, மொட்டை போடுறது, கிடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, அபிஷேகம் பண்றது எல்லாமே சனி பகவான் நிலையை பொறுத்து அமையும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கும் சனி பகவானே ஏழாம் அதிபதியா வர்றாரு. சரி, அந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு ராகு பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு வந்து செவ்வாய் பகவான் நட்சத்திரம். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வர்றார். அதே சமயத்துல குரு பகவான் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாக வருவார். அப்போ சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துல பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையும் அல்லது திருமணம் அமையாம நிலையில் இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, வழிபாடுகள் என்ன அப்படின்னா, உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய கர்ம கடனையும், தாத்தா பாட்டி விட்டுட்டு வந்த கடனை, ஏன்னா ராகு நட்சத்திரம் அங்க இருக்குது. ராகுனா தாத்தா, ராகுன்னா அப்பா வழி உறவு. அப்பாவுக்கு முன்னால தாத்தா விட்டுட்டு வந்த குலதெய்வத்தோட கர்ம கடனை நீங்க செலுத்தும் பொழுது, அதே சமயத்துல ஒன்பதாம் அதிபதி அங்க உள்ள உட்கார்ந்து நட்சத்திரம் இருக்கிறதுனால அப்பா வந்து ஏதோ ஒரு கோவிலுக்கு வந்து நேர்த்தி கடனை விட்டுருக்காரு அப்படின்னாச்சுன்னா அதையும் நீங்க போய் நிவர்த்தி பண்ணும் போதுதான் மன வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். அடுத்து வந்து கன்னி ராசி கன்னி லக்கணம். இந்த கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடம் பாத்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கணக்கு பண்ணி பாருங்க. ஒண்ணு வந்து சனி பகவான் நட்சத்திரம், இன்னும் சனி பகவான் அஞ்சாம் அதிபதி. அடுத்து வந்து உள்ள இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் நட்சத்திரம், குரு பகவான் நாலாம் அதிபதி. அதே சமயத்துல அங்கே இருக்கிறது ரேவதி நட்சத்திரம், அது உங்களுடைய ராசி லக்கண ராசி லக்கணத்துக்கு உண்டான லக்னாதிபதி நட்சத்திரம். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ கடனையும் நீங்கள் கண்டிப்பாக செலுத்தியே ஆக வேண்டும். எந்த வழி குலதெய்வம்? தாய் வழியில் உள்ள குலதெய்வம். நம்ம நேர அப்பா வழி குலதெய்வத்துக்கு போடக்கூடாது. கன்னி ராசி கன்னி லக்கணத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு மன வாழ்க்கை பிரச்சனையா இருக்குது, குடும்ப வாழ்க்கை பிரச்சனையா இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய அம்மா உங்களை ஈண்டு எடுக்கிறதுக்கு முன்னால குழந்தையா இருக்கும்போது அவங்க குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சிருப்பாங்கல்ல, அந்த குலதெய்வ கர்ம கடனை நீங்கள் செலுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய, குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய, மன வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதே சமயத்துல குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல் பூமுடி கொடுக்கறதா, மொட்டை போடுறதா, அபிஷேகம் பண்றதா, அல்லது அந்த தெய்வத்திற்கு வந்து நீங்க அலங்காரங்கள் பண்ணி வழி வழிபாடு செய்யறதா அப்படிங்கிறது குரு பகவான் நிலையை பொறுத்து அது மாறுபடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி துலாம் லக்கணம். உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மேச ராசி. மேசம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கேது நட்சத்திரம், இன்னொன்னு சூரியன் நட்சத்திரம், இன்னொன்னு சுக்கிர பகவான் நட்சத்திரம். சரி, இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி கணக்கு எடுக்கிறது? சுக்கிர பகவானே எட்டாம் அதிபதி, லக்னாதிபதி. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நட்சத்திரம் அங்கே இருக்குது, கேது பகவான் நட்சத்திரம் இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்க எப்படி பரிகாரம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துலாம் ராசி துலாம் லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே சூரிய பகவான் நட்சத்திரம் அங்கே இருக்கிறது. கால தேவ கணக்குக்கு சூரிய பகவான் ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி உங்களுடைய தாத்தா வழிபாடு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி நட்சத்திரம் அங்கே உச்சமாக இருக்குது. அதே சமயத்துல அங்கே இருக்கிறது கேது பகவான். அப்போ தாய் வழி பாட்டி மற்றும் தாத்தா போன்ற உறவுகள் விட்டுட்டு வந்த குலதெய்வ கர்ம கடனை நீங்கள் எப்படி செலுத்த வேண்டும்? அங்கே கேது பகவான் இருக்கிறார், நட்சத்திரம் இருக்குது. கேதுனாலே தலை, தலைமுடி சார்ந்த விஷயங்கள். தலைமுடியை நீங்கள் காணிக்கை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னு கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் வீடு. அவரை காலதேவ கணக்குப்படி எட்டாம் அதிபதி, பெரும் கடங்காரன் அர்த்தம். அதே சமயத்துல துலாம் ராசி துலாம் லக்கணத்திற்கு சுக்கிர பகவானே பெரும் கடங்காரனா வர்றாரு. நல்லா பாருங்க, ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் அந்த நட்சத்திரம் கரெக்டா இருக்கும். பரவாயில்ல, சாரி, ஏழாம் காலதேவ கணக்குப்படி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் எட்டாம் அதிபதி. உங்கள் ராசி இலக்கணப்படி கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் எட்டாம் அதிபதியா வருவாரு. அப்போ உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை நிவர்த்தி ஆகணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய தாத்தா, அதாவது அம்மா வழியில உள்ள தாத்தா விட்டுட்டு வந்த குலதெய்வ கடன் என்ன கடன் தெரிஞ்சு அதை நீங்க நிவர்த்தி செய்யணும். பொதுவா என்ன கடனா வரும்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல். செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருந்தால் மொட்டை போட்டு வழிபாடு செய்வதும், நாலாம் இடத்துல இருந்தால் குலதெய்வத்துக்கு ஆடை துணிமணி எடுத்து வழிபாடு செய்வது, இது போன்ற வழிபாடு முறைகளை கரெக்டா செய்யும் பொழுது உங்கள் கர்ம கடன் நிவர்த்தி ஆகும், மன வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது. அடுத்து வந்து விருச்சகம் ராசி விருச்சக லக்கணம். விருச்சகம் ராசி விருச்சக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. அதே சமயத்துல அந்த ரிஷப ராசியில கனெக்ட் பண்ணி பாருங்க, அங்கே சந்திர பகவான் நட்சத்திரம் இருக்கும், சூரிய பகவான் நட்சத்திரம் இருக்கும், அதே சமயத்துல செவ்வாய் பகவான் நட்சத்திரம் இருக்கும். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு கிரகங்களுமே நட்சத்திரம் அங்க இருக்கிறதுனால செவ் சூரிய சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி கர்மாதிபதி, செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆறாம் அதிபதி. அப்போ ஆறாம் இடங்கிறது கடன், பத்தாம் இடங்கிறது கர்மா. இதை வந்து நீங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு மொட்டை போட்டு பூமுடி கொடுத்து வழிபாடு செய்ய செய்ய உங்கள் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரும். அடியனுக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். எனக்கு வந்து திருமணம் ஆகிற ஏஜுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா நான் விளையாட்டு போல வந்து அடிக்கடி போய் முத்தாரம் கோயிலில் போய் மொட்டை போடுறது, முடியை வளர்க்க வேண்டியது, ஒரு வருஷம் கழிச்சு அப்புறம் மொட்டை போடுறது, இப்படியே தொடர்ச்சியா செய்யற பழக்கங்கள் எனக்கு ஆரம்பத்துல குழந்தையிலிருந்தே உண்டு. அதனால என்னவோ தெரியல, எனக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒரு ஏஜ்ல, பருவ ஏஜ்ல, சரியான ஏஜ்ல முடிஞ்சது. மன வாழ்க்கையும் இறைவன் அருளால், என் அன்னையின் அருளால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பா போயிட்டு இருக்கு. இந்த ஒரே ஒரு பாயிண்டை வச்சு தான் இந்த நட்சத்திரங்கள் சார்ந்த விஷயத்த உங்களை பிரிச்சு பிரிச்சு தனித்தனியா தனித்தனியா எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அப்போ இய சில பேருக்கு வந்து இயற்கையாவே அது அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து அமையாம இருக்கிறவங்க நீங்க அதை கரெக்டா கையில பிடிக்கும் போது உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அடுத்து வந்து தனுசு ராசி தனுசு லக்கணம். உங்களுக்கு ராசி லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசி வந்து மிதுன ராசி. மிதுனம் ராசியில இருக்கிற நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ராகு பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் நட்சத்திரம். இதுல வந்து பாருங்க, தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அவர் நட்சத்திரம் அங்கே இருக்கிறதுனால குல தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்திற்கு நீங்கள் வந்து உங்களுடைய கர்ம கடனை, என்ன கர்ம கடன்? கர்ம கடன் வந்துட்டாலே பூமுடி இருக்கிறது, மொட்டை போடுறதுதான். இதுதான் கர்மா, கர்மம், கர்ம கடன். இதை நீங்க செய்யும் பொழுது, செலுத்தும் பொழுது உங்களுக்கு மன வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து மகர ராசி மகர லக்கணம். இந்த ராசி லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை வந்து கனெக்ட் பண்ணீங்கன்னா கடக ராசி. கடக ராசியில் இருக்கும் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு உங்கள் ராசி லக்கணத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு குரு பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் நட்சத்திரம். அப்போ மகர ராசி மகர லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான். அப்போ ஆறாம் இடம், ஆறாம் இடம் கடன், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வத்திற்கு உண்டான நட்சத்திரம். அப்போ நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையிலும் மன வாழ்க்கையிலும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா அம்மா அம்மா எந்த தெய்வத்தை உங்களுக்கு உங்க அம்மாவுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னால அவங்க குடும்பத்துல வந்து ரெகுலரா போய் வழிபாடு செய்வாங்களா? இப்போ நீங்க வழிபாடு செய்யற மாதிரி அவங்க வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்களா? அந்த இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு நீங்கள் வந்து சேலை துணிமணி எடுத்து கட்டுறது, பட்டு சாத்தி வழிபாடு செய்வது, அபிஷேகம் பண்றது, இது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாகவும் அங்கே ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அங்கே வந்து சனி பகவான் நட்சத்திரம் சாரம் சம்பந்த நட்சத்திரம் உள்ள இருக்கிறதுனால உங்கள் தலையில முடியை காணிக்க கொடுப்பதும் பூமுடி கொடுப்பதும் இது போன்ற விஷயங்கள் செய்வதன் மூலமாகத்தான் உங்கள் மன வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைக்கு நிவர்த்தி நீங்க தேட முடியும். இதுல வந்து சந்திர பகவான் வந்து மகர ராசியா வரும்போது தன் ராசி அவரே பார்க்கும்போது என்ன ஆகும்னா தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில பிடிக்காம வாழ்க்கையில நீங்க திருமணம் சார்ந்த விஷயத்தை கையில எடுக்கவே முடியாது. அம்மா வணங்கிய இஷ்ட தெய்வம், சரிங்களா? உங்க அம்மா வணங்கிய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு அது இஷ்ட தெய்வமாக நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து கும்ப ராசி கும்ப லக்கணம். இந்த ராசி லக்கணத்திற்கு நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் இருக்கும் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கேது பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு வந்து சூரிய பகவான் நட்சத்திரம். சூரிய பகவான் ஏழாம் அதிபதி, திருமணத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி நட்சத்திரமே அங்கே இருக்கு. இன்னொன்னு சுக்கிர பகவான், அவர் அஞ்சுக்கும் பத்து குடை கிரகம் அங்கே நட்சத்திரம் அங்கே இருக்குது. அடுத்து வந்து கேது பகவான் நட்சத்திரம் உள்ள இருக்குது. அப்போ நீங்கள் குலதெய்வத்திற்கு, அப்பா வணங்கிய குலதெய்வத்திற்கு, ஏன் அது சூரியன் வீடு, அப்பா சம்பந்தப்பட்டது. உங்களுடைய கும்ப ராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க உங்களுடைய அப்பா வணங்கிய குலதெய்வத்திற்கு நீங்கள் போய் வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை பூமுடி கொடுத்து மொட்டை போட்டு அபிஷேகம் பண்ணி நீங்கள் என்னென்ன பரிகாரம் நீங்க செய்யணும் அந்த குலதெய்வ கோயிலை செய்ய செய்யதான் உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சரி, இது மட்டும் செஞ்சா போதுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சூரிய பகவான் போய் எங்கே நிற்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போலதான் நீங்க பரிகாரம் செய்ய முடியும்.
மொட்டை போடணுமா, பூமணி கொடுக்கணுமா, கிடா வெட்டணுமா, பொங்கல் வைக்கணுமா, விளக்கேற்றி வைக்கணுமா, இல்லை கோவிலுக்கு நீங்கள் நிலங்கள் வாங்கி கொடுக்கணுமா, அல்லது காய்கறி வாங்கி கொடுக்கணுமா, என்ன வாங்கி கொடுக்கணும் அது உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து மீன ராசி மீன லக்கணம். மீன ராசி மீனம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, காலதேவ கணக்குப்படியே பிரச்சனைக்குரிய ராசி, ஆறாவது ராசி. அந்த ராசியில் இருக்கிற நட்சத்திரம் வந்து பாருங்க, ஒன்னு சூரிய பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு சந்திர பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு செவ்வாய் பகவான் நட்சத்திரம். சரி, மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திர பகவான் அஞ்சாம் அதிபதியாக வருவார், செவ்வாய் பகவான் ஒன்பதாம் அதிபதியாக வருவார். ஆனால் சூரிய பகவான் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கடன்காரராக வருவார். அப்ப இந்த மூணு நட்சத்திரம் அங்க இருக்கிறதுனால நீங்கள் வந்து அம்மா வணங்கிய குல தெய்வத்திற்கும் அப்பா வணங்கிய இஷ்ட தெய்வத்திற்கும் நீங்கள் உங்களுடைய பரிகாரங்கள் செஞ்சுக்கலாம். என்ன பரிகாரம் செய்யணும்? முடிகாணிக்க கொடுக்கிறதா, மொட்டை போடுறதா, துணி எடுத்து கட்டுறது, பட்டு துணி எடுத்து சாத்தி வழிபாடு செய்கிறதா, கிடாவட்டி பொங்கல் வைக்கிறதா? அங்கே இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் உங்களுக்கு அதை நிவர்த்தி, அந்த புதன் பகவான் உங்களுக்கு வந்து அதை சொல்லி கொடுப்பார். எப்ப நான் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன், நேரே போய் அம்மா குல தெய்வத்துக்கு போய் மொட்டை போடு, அப்பா குல தெய்வத்துக்கு போய் கிடாவட்டு, எனக்கு வந்து பட்டு எடுத்து சாத்து, இல்லை ஏதோ ஒன்று பண்ணப்பா அப்படின்னு சொல்லி அந்த புதன் பகவான் உங்களுக்கு வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல் பரிகாரம் எடுக்கும்போது வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில ஒரு நாளும் பிரச்சனை இருக்காது. அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க. நான் சொல்ற விஷயத்த சில பேர் வந்து இயற்கையாகவே குலதெய்வம் கோயிலுக்கு போறது, பூமுடி கொடுக்கறது, மொட்டை போடுறது, அபிஷேகம் பண்றது, கிடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, இப்படி என்னென்ன பரிகாரம் செய்யணுமோ அதை நல்ல யோகமா இருக்கிறவங்க இயற்கையிலேயே இந்த பிரபஞ்சம் கூட்டிட்டு கொண்டு போய் அங்க விட்டுறோம், நீ போய் இதை செஞ்சுக்கிட்டே இருற, வாழ்க்கையில குடும்பம் சிறப்பா இருக்கும் அப்படின்ட்டு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா செய்யாம விட்டுருப்பாங்க, குடும்ப வாழ்க்கையில ஏன்டா திருமணம் முடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்தானத்துக்கு ஏழாம் இடம் தாங்க நிவர்த்தி. நிவர்த்தி அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இல்லாம உங்களுக்கு பிரச்சனையை இறைவன் கொடுக்க மாட்டான். எந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ள ஒன்பது கிரகங்களும் எங்க பிரச்சனை கொடுக்குதோ அங்கதான் நிவர்த்தி. எந்த இடத்துல நீங்க நிம்மதியை தொலைக்கிறீங்களோ அங்கதான் நீங்க நிம்மதியை எடுக்க முடியும். எந்த இடத்துல வந்து நம்ம ஒரு விஷயத்தை தொலைக்கிறோமோ அங்க இருந்தா நீங்க திருப்பி எடுக்க முடியுமே தவிர புதுசா ஒரு இடத்துல போய் தேட முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில உங்களுக்கு வந்து பிரச்சனை வருது அப்படின்னாலே, மன வாழ்க்கையில பிரச்சனை வருதுனாலே ஏழாம் இடத்துலதான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் குலதெய்வமா இஷ்ட தெய்வமா, இது ஒரு கணக்கு. அந்த அந்த நட்சத்திர சாரங்கள்ல போய் எந்த கிரகங்கள் இருக்குது, கர்மாதிபதியா அல்லது என்ன கிரகங்கள் அமைப்புல இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்கள் ஜாதகத்தை தெளிவா ஆய்வு பண்ணி அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து பரிகாரங்களை போய் குலதெய்வம் கோயில்லையோ இஷ்ட தெய்வம் கோயில்லையோ அல்லது இரண்டு தெய்வத்தையும் கலந்தாற் போலயோ உங்கள் ஜாதகத்துல அந்த கிரகங்கள் எங்க எங்க உட்கார்ந்துருக்கோ அதற்கு தகுந்தாற் போல ஒரு நீங்கள் வழிபாடு முறைகளை கரெக்டா நீங்க வருஷத்துல ஒரு தடவை எடுத்துட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு அப்படி இப்படின்னு எதுவுமே உங்க வாழ்க்கையில வராது.
சின்ன சின்ன சலசலப்புகள் வரும், சரிங்களா? ஒரு ஏழை சனியோ அஷ்டம சனியோ ஒரு ஆறு எட்டு தசா புத்திகளோ கிரகங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தசா புத்தி நடத்தும் போது ஒரு சில சலசலப்புகள் வரும். குடும்பம் அப்படிங்கிறது பிரியவே பிரியாது. கரெக்டா குடும்பம் அப்படியே அமைதியா போயிட்டே இருக்கும். சாப்பாடு இருந்தாலும் சரி, காசு பணம் இருந்தாலும் இல்லாட்டா இல்லாட்டாலும் உங்கள் சந்தோஷம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் குறையாது. அப்ப திருமணம் முடியாம இருக்கிறவங்க இந்த பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது உடனே கைகூடி வந்துடும். திருமணம் அப்படிங்கிறது இல்லை, தாமதம் அப்படிங்கிறது எப்படி உங்கள் ஜாதகத்துல இருக்குதோ அதற்கு தகுந்தாற்போல் நிவர்த்தியும் அங்கதான் இறைவன் வச்சிருக்கிறான். நம்ம தான் தேடி தெளிச்சு எடுத்து சரியா எடுத்தோம் அப்படின்னா திருமணம் மட்டுமல்ல, திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் பிரச்சனை மட்டுமில்லை, எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் வராமல் நீங்கள் இந்த இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துக்கு உண்டான கர்ம கடனை நீங்கள் செலுத்தும் பொழுது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் நிவர்த்தி தேடலாம். இது அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். இதை நீங்க தெளிவா செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில சிறப்பா இருக்கலாம். எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.